ரஷ்யாவுக்கு எதிராக போலாந்தோட எல்லையில போலாந்துக்குள்ள அணு ஆயுதங்களை வைக்கிறதுக்கு தயார். ரஷ்யாவை எதிர்க்கணும்னா அணு ஆயுதங்கள் தான் ஒரே வழினா, அப்படிப்பட்ட ஆயுதங்களை எங்களோட எல்லைக்குள்ள வைக்கிறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு போலாந்தோட பிரசிடென்ட் கிட்ட இருந்து நேற்று ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. இந்த ஒரு அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறமா ரஷ்யா இது வரைக்கும் போலாந்துக்கு எதிராக ஒரு வார்த்தையை சொல்லாதவங்க இன்னைக்கு நிறைய விஷயங்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டோ நாடுகளில் ரஷ்யாவுக்கு எதிராக இப்போ வரைக்கும் அணு ஆயுதங்களே இல்லாத நாடுகளில் கூட 100க்கும் அதிகமான அணு ஆயுதங்கள் நிறுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோட டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. முதல் விஷயமா, ஏன் இந்த போலாந்தோட பிரசிடென்ட் ஆண்ட்ரஸ் டுடா அவர்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு, போலாந்துக்கும் அணு ஆயுதத்துக்கும் சம்மந்தமே இல்லைன்னு கேட்டிங்கன்னா, நாட்டோவோட ஆர்டிகல் 5 பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதே மாதிரி நாட்டோ கிட்ட நியூக்ளியர் டிட்டரன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பாலிசியானது இருக்கு. இது என்னன்னா, நாட்டோன்ற கூட்டமைப்பில் இருக்க பல நாடுகள் கிட்ட அணு ஆயுதங்கள் கிடையாது. ஆனால் நாட்டோவில் இருக்க ஒரு சில நாடுகள் கிட்ட மட்டும்தான் அணு ஆயுதங்கள் இருக்கு. அப்படி இருக்கப்போ மற்ற நாடுகளுக்கு எதிராக நாட்டோ அல்லாத நாடுகள் இவங்க கிட்ட ஒரு அக்ரஷனுக்கு வந்துருச்சுன்னா இவங்க அதை எப்படி தடுக்கலாம், அப்படி இல்லைன்னா அணு ஆயுதங்களை ஒரு டிட்டரன்ஸாக எப்படி பயன்படுத்தலாம், என்கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கு, இதை நான் உனக்கு எதிராக பயன்படுத்துன்னு சொல்லிட்டு எப்படி மற்ற நாடுகளை பயமுறுத்தலான்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ப்ரோக்ராம் தான் இந்த நியூக்ளியர் டிட்டரன்ஸ்னு சொல்லலாம். நாட்டோவை பொறுத்த வரைக்கும் இது அவங்க எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்னா, எங்ககிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கு, ஆனால் எங்களோட நட்பு நாடுகள் கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கணும், அவங்க கிட்ட அணு ஆயுதங்கள் இருந்தால் தான் எதிரி நாடுகள் இவங்க கிட்ட பிரச்சனைக்கு வர மாட்டாங்க. அதனால அணு ஆயுதங்கள் அல்லாத நாடுகள், அணு ஆயுதங்கள் வச்சில்லாத நாடுகளுக்கு நாங்கள் இந்த ப்ரோக்ராம் மூலயமா அணு ஆயுதங்களை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஒரு 5 நாடுகளுக்கு இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த 5 நாடுகள் யாருன்னு பார்த்தோம்னா பெல்ஜியம், ஜெர்மனி, இத்தாலி, நெதர்லாண்ட்ஸ், துருக்கி. இதுல பெல்ஜியம்ல இருக்க கினோப்ரோகல் பேஸும், ஜெர்மனியோட புச்சல் பேஸும், இத்தாலியோட அவியானா கெடின்ற 2 பேஸ், அது மட்டும் இல்லாம நெதர்லாந்தோட வோல்கல், துருக்கியோட இன்கர்லிக். இந்த மாதிரி 5 நாடுகளோட இந்த எல்லா முக்கியமான பேஸ்லையும் அமெரிக்காவோட அணு ஆயுதங்கள் இந்த நியூக்ளியர் டிட்டரன்ஸ்ன்ற ப்ரோக்ராம் கீழே மட்டுமே கொண்டு போய் நிறுத்தப்பட்டிருக்கு. சரி, அதிகபட்சமாக இதில் எவ்வளோ நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கலாம், ஒவ்வொரு நாடுகள்லையும் எந்த அளவுக்கு ஆயுதங்களை இந்த அமெரிக்கா கொண்டு போய் நிறுத்தி வச்சிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பேசஸ்லையும் 20 நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கு. 1 2 கிடையாது, 20 நியூக்ளியர் வெப்பன்ஸ். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே அமெரிக்காவோட V61 சொல்லக்கூடிய ஒரு கிராவிட்டி நியூக்ளியர் பாம் கேட்டகரியை சேர்ந்தது. இது எதுவுமே டாக்டிக்கல் கிடையாது, இது எல்லாமே ஸ்ட்ராட்டஜிக்கல் நியூக்ளியர் பாம்ஸ்.
மீடியம்ல இருந்து ஹை ஈல்டை கொடுக்கக்கூடிய ரொம்பவே ஆபத்தான அணு ஆயுதங்கள்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ஆபத்தான அணு ஆயுதங்களை கொண்டு போயிட்டு ரஷ்யாவை கவுண்டர் பண்றதுக்காக மட்டும் இந்த மாதிரி 5 நாட்டுல அமெரிக்கா நிறுத்தி வச்சிருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கலாம். இது வரைக்கும் எல்லாம் கேள்விப்பட்டது என்னவா இருந்திருக்குன்னா, நேட்டோ பேசஸ்ல அமெரிக்காவோட வெப்பன்ஸ் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கலான இம்பார்ட்டன்ட் லொகேஷன்ஸ் எல்லாத்துலயுமே இவங்களோட பாம்ஸை கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுவும் துருக்கியெல்லாம் பார்த்தோன்னா ரஷ்யாவுக்கு எந்த அளவுக்கு பக்கத்துல இருக்க ஒரு நாடுன்னு தெரியும். ரஷ்யாவுக்கும் துருக்கிக்கும் நடுவில் எந்த அளவுக்கு ரொம்பவே ஸ்ட்ராட்டஜிக்கல் ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்குன்னு தெரியும். இது எல்லாத்தையுமே கவுண்டர் பண்றதுக்காக அமெரிக்கா இப்படி ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கப்போ 2022 இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ரஷ்யா ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த அளவுக்கு எனக்கு எதிராக நீ போயிட்டு உன்னோட அணு ஆயுதங்கள் நிறுத்துறப்போ நான் ஏன் நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட நட்பு நாடான பெலாரஸ்க்கு ஒரு சில டாக்டிக்கல் நியூஸை கொடுக்கறதுக்கான முடிவுக்கு வராங்க. ஸ்ட்ராட்டஜிக்கல் கிடையாது, டாக்டிக்கல் நியூஸ். ஒரு மீடியமான ஈல்டை ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஏற்படுத்துறதுக்கான நியூஸை கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வராங்க. இதன்படி ஒரு சில அணு ஆயுதங்களும் பெலாரஸ்க்கு போயிடுச்சு. இப்போ அடுத்த செட் ஆஃப் அணு ஆயுதங்களையும் ரஷ்யா கொடுக்கறதுக்கான முடிவுல இருக்காங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் வெளியே ஒவ்வொன்றா வர டைம்ல தான் போலாந்து இதுக்குள்ள வராங்க. இந்த இடத்துல போலாந்து ஏன் இந்த அளவுக்கு ரஷ்யாவுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி இருக்கும். ஆரம்பத்துல இருந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுல இருந்தே எந்த நாடுகளும் பண்ணாத அளவுக்கு, எந்த நாடுகளும் ரஷ்யாவுக்கு எதிராக நிற்காத அளவுக்கு இந்த போலாந்துன்ற ஒரு நாடு மட்டும் ரஷ்யாவுக்கு எதிராக நின்றுட்டு இருக்காங்க. ஆரம்பத்துல இருந்து வந்த உதவிகள் முதற்கொண்டு முதல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல உக்ரைனுக்கு போகக்கூடிய உதவிகளை கூட நாங்க எங்க வழியா அனுப்ப மாட்டோம்னு சொல்லிட்டு பல நாடுகள் உக்ரைனுக்கு எதிராக நின்னாங்க. ஏன்னா ரஷ்யாவோட கோபத்துக்கு ஆளாக நேரிடும்னு சொல்லிட்டு. ஆனா இந்த போலாண்டுன்ற நாடு எப்படியாச்சும் ரஷ்யாவை தோற்கடிக்கணும், எப்படியாச்சும் ரஷ்யாவுக்கு எதிராக ஆயுதங்களை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க யார் என்ன ஆயுதங்களை வேணா கொடுங்க, அதையெல்லாம் நான் வாங்கி உக்ரைன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நடுவுல ஒரு மீடியேட்டரா நின்று உக்ரைனுக்கு அந்த அளவுக்கு ஆயுதங்களை பம்ப் பண்ண ஒரு நாடு. ஜெர்மனியெல்லாம் பேட்ரியாட்டை நாங்கள் கொடுக்கவே மாட்டோம், லெப்பர்டை கொடுக்கவே மாட்டோம் நின்ன ஒரு டைம்ல எப்படியாச்சும் ஜெர்மனி கிட்ட இருந்து இதை நாங்கள் வாங்கி கொடுப்போம்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஜெர்மனி கிட்ட பேசி ரொம்ப கஷ்டப்பட்டு உக்ரைனுக்கு வாங்கி கொடுத்த ஒரு முக்கியமான நாடுதான் இந்த போலாந்து. இப்படிப்பட்ட போலாந்து ஏன் இப்போ அணு ஆயுதங்களை கொண்டு வந்து அவங்களோட நாட்டுக்குள்ள வைக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஃபின்லாந்து நேட்டோவில் சேர்ந்ததுக்கு அப்புறமா ரஷ்யா ஒரு விஷயத்த சொல்றாங்க. லெனின்கிராட் ரீஜியன்ல எங்களோட அணு ஆயுதங்களை கொண்டு போயிட்டு நாங்கள் நிறுத்த போறோம், எங்களோட செக்யூரிட்டிக்கு ஒரு பெரிய த்ரெட்டா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த லெனின்கிராட் ரீஜியனை பொறுத்த வரைக்கும் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் பக்கத்துல இருக்க ரொம்ப ஒரு முக்கியமான இடம், ஃபின்லாந்துக்கு ரொம்பவே ஒரு பக்கத்துல இருக்க இடம்னு சொல்லலாம். இந்த இடத்துல கொண்டு போய் அணு ஆயுதங்களை நிறுத்தினாங்கன்னா அது ஃபின்லாந்துக்கு பிரச்சனையா மாறும். ஏன்னா ஒரு 1000 கிலோமீட்டருக்கு அதிகமான பார்டரை இந்த ஃபின்லாண்டும் ரஷ்யாவும் சேர்ந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பார்டர்ல கொண்டு வந்துட்டு நேட்டோட சோல்ஜர்ஸ் நிக்க வச்சாலோ, இல்ல இந்த ரஷ்யாவோட பார்டர்ல கொண்டு வந்துட்டு நேட்டோட எக்யூப்மெண்ட்ஸ் நிக்க வச்சாலோ அது ரஷ்யாவுக்கு எப்படி செக்யூரிட்டி கேரண்டியா இருக்கும்? ரஷ்யாவோட இறையாண்மைக்கும் ரஷ்யாவோட செக்யூரிட்டிக்கும் கண்டிப்பா அது ஒரு பிரச்சனையா மாறும். இந்த அளவுக்கு அதிகமான இடத்துல மெயின் ரெண்டு எதிரிகளான நேட்டோ வர்சஸ் ரஷ்யான்ற யுத்தம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. இதை கவுண்டர் பண்றதுக்காக நாங்க எங்களோட அணு ஆயுதங்களை கொண்டு போயிட்டு நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்லிட்டு ரஷ்யா கொடுத்த ஒரு அறிவிப்புக்கு அதுக்கு பதில் கொடுக்கிற நடவடிக்கை இது இருக்குன்னு சொல்லிட்டு போலாந்து இப்படி பேசியிருக்காங்க. என்னன்னா அவங்களோட செக்யூரிட்டிக்கு அவங்க பண்றதா சொல்லப்படுறது ரஷ்யாவுக்கு எதிராக தான் இருக்கு. இப்போ 5 நாடுகள்ல ஏற்கனவே இந்த 100க்கும் அதிகமான அணு ஆயுதங்கள் இருக்கின்றது ரஷ்யாவோட தலைக்கு மேல தொங்கிட்டு இருக்க ஒரு கத்தி மாதிரி தான். ஏன்னா இது எல்லாமே நான் சொன்ன மாதிரி ரொம்பவே அதிகமான ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு அணு ஆயுதங்கள். ஆனா ரஷ்யா பெலாரஸ்க்கு கொடுத்துருக்க அணு ஆயுதங்கள்ன்றது வேற. அவங்களோட செக்யூரிட்டிக்காக எனக்கு எதிராக இருக்க ஒரு அமைப்புல போய் நீ சேர்ந்துட்ட, நீ வந்து உன்னோட பார்டர்ல என்னோட எதிரியை கொண்டு வந்து நிறுத்துறப்போ நான் உனக்கு எதிரான வேலைகளை ஈடுபடுறேன்னு சொல்லிட்டு அவங்களோட அணு ஆயுதங்களையும் அவங்களோட ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளையும் கொண்டு போயிட்டு பார்டர்ல நிறுத்துறப்போ நீ அந்த இடத்துல அந்த அணு ஆயுதங்களை வச்சினா என்னோட செக்யூரிட்டிக்காக உனக்கு எதிராக நான் இந்த இடத்துல அமெரிக்காவோட ஆயுதங்களை கொண்டு வந்து வைப்பேன், அதுக்கு நான் தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டு போலாந்து இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஆனா அடுத்த போர்னு ஒன்று உருவாச்சுன்னா, இப்போ இந்த உக்ரைனை தாண்டி அடுத்த போர்னு ஒன்று உருவாச்சுன்னா கண்டிப்பா இந்த போலாந்து வாங்க போற அடின்றது ரொம்பவே அதிகமா இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனையை இந்த ரஷ்யா கிட்ட பண்ணி வச்சிருக்காங்க. சரி, இவங்க இப்படி கேட்டுட்டாங்க, அப்படி கேட்டதும் நேட்டோவால இந்த ஆயுதங்களை கொடுத்துட முடியுமான்னு கேட்டீங்கன்னா அவ்வளவு சீக்கிரத்துல நேட்டோவால இந்த அணு ஆயுதங்களை கொண்டு போயிட்டு இந்த போலாந்துல வைக்க முடியாது. அதுக்கு எல்லா நாடுகளோட அனுமதியும் வேணும். அதே மாதிரி இதுக்கு நடுவில் பல ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. ஒருவேளை அந்த அணு ஆயுதங்கள் கொண்டு போய் அங்கே நிறுத்தப்பட்டாலும் அதை ஆப்ரேட் பண்றதுக்கும் அதை மெயின்டைன் பண்றதுக்கும் போலாந்து பல மில்லியன் டாலர்களை வருஷத்துக்கு செலவிட வேண்டியது இருக்கும். அந்த அளவுக்கு இப்போ போலாந்துல பிரச்சனை இல்லையான்னு கேட்டிங்கன்னா போலாந்துல ஃபார்மர் ப்ரொடெஸ்ட்ன்றது ஏற்கனவே நினைச்சு பார்க்க முடியாத அளவுல போயிட்டு இருக்கு. உக்ரைன்ல இருந்து ஒரு தானியம் கூட போலாந்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த டைம்ல உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ற விதமா அணு ஆயுதங்களையும் கொண்டு வந்து இங்க நிறுத்தணுன்ற முடிவுல மாத்திக்காம அதுக்கான ப்ராசஸ்ல இறங்குனாங்கன்னா இந்த போராட்டம்ன்றது போலாந்தோட அரசாங்கத்துக்கு எதிராகவே திரும்பிடும். அப்படியே அந்த அணு ஆயுதங்களை கொண்டு வந்து வச்சாலும் அது ரஷ்யா ஒரு ப்ரெஷர் பண்ணுமே தவிர இந்த அணு ஆயுதங்களை எடுத்து இந்த போலாந்தால யூஸ் பண்ணிட முடியாது. அப்படி யூஸ் பண்ணுறதுக்கு நேட்டோவிலையும் இந்த அனுமதியானது கிடையாது. எல்லா நாடுகளும் ஒன்றா சேர்ந்து முடிவெடுத்ததுக்கு அப்புறம் தான் போலாந்தால இதை யூஸ் பண்ண முடியும். பேருக்குன்னு வேணா இதை வாங்கி வச்சிருக்கலாமே தவிர இதனால இந்த ப்ரெஷரை கிரியேட் பண்றதை தவிர எந்த ஒரு பயனும் போலாந்துக்கு கிடையாது. ஆனால் ரஷ்யா கிட்ட இருக்க நியூக்ளியர் வெப்பன்ஸ் அப்படி கிடையாது. அவங்க யார்கிட்டையும் எந்த நாடுகிட்டையும் பர்மிஷன் வாங்கணும். இப்போ பெலாரஸ்க்கு கொடுத்துருக்க நியூக்ஸ் கூட அதே மாதிரி தான். ரஷ்யா கிட்ட ஒரே ஒரு பர்மிஷன் அவங்க வாங்கினா போதும், ரஷ்யாவுக்கு எதிராக இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸை அவங்க யார் மேலே வேணா யூஸ் பண்ணலாம். அதுக்கான அதிகாரம் பெலாரஸ்க்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோட எனக்கு வந்துடும். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் போலாந்துன்ற ஒரு நாடு எப்பவுமே ரஷ்யாவுக்கு எதிராக நிற்கிறதுக்கு என்ன காரணம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நேட்டோட அணு ஆயுதங்களை போலாந்தில் வச்சா அதுக்கு ரஷ்யாவோட எதிர்வினை எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.